ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனல் நூறு சப்ஸ்கிரைபர்களை கடந்திருக்கு. எல்லாம் உங்களுடைய விஷஸ், உங்களுடைய சப்போர்ட். நீங்கள் பார்க்குறதால தான், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதால தான் நம்மளுடைய சேனலுக்கு நூறு ப்ளஸ் வந்திருக்கு. இது ஆரம்பம்தான், இன்னும் வளர்ச்சிகள் உங்களோட சேர்ந்து எனக்கும் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கண் முழிக்க ஆரம்பித்து இன்னையோட எட்டாவது நாள். எட்டாவது நாளில் வாவ், what a miracle, இதெல்லாம் பெரிய அற்புதங்கள் நடக்குது அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக தெரியுது. ஏதோ காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த மாதிரி இந்த நூற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் ஆனது கூட அதனால் கூட இருக்கலாமோ அப்படின்றது தான். இது ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எந்திரிச்சா நல்லது நடக்கும்ன்றது எப்படி ஒரு நம்பிக்கையோ அதே மாதிரி தான் நம்மளாலேயும் குடிய நிறுத்த முடியும், நூறு சதவீதம் நிறுத்த முடியுன்றது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்னைக்கு நம்ம கிட்ட ஸ்ட்ராங்காக வேரூணுதோ அன்னைக்கு ஒரு ஸ்பார்க் வரும். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த உலகத்தில் ஆட்கள் நிறைய. ஏன்னா காசு பணங்கள் அற்ற ஒரு மனதார கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் நம்மளுடைய sobriety டீமுக்கு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், எப்போ என்னைக்கு உங்களுக்கு இல்லை இந்த பழக்கம் எனக்கு வேண்டாம் அப்படின்னாலும் எனக்கு மெயில் போடுங்க, என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். இல்லை என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நான் உங்களுக்கு அவங்க வழி நடத்துறதுக்கான ரூட் கொடுக்குறேன். எப்படி ஒவ்வொரு சப்ஸ்கிரைபராக சேர்ந்து ஒரு நூறு சப்ஸ்கிரைபராக ஆகி இன்னைக்கு நான் ஒரு சந்தோஷமான நிலைமையில இருக்கிறேனோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சியும் பயிற்சியும் தான் உங்களை இந்த பழக்கத்துலேருந்து விடுவிக்கும். ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழல்களில் நீங்கள் குடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க, ஏன் நம்மளால முடியலைன்னு. உங்களால் முடியலன்னா யாராலையுமே முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். உங்களால் முடியும். மற்றும் இதை பார்த்து கொண்டிருக்கும் குடும்பத்தினரும், நம்ம என் பையன் குடிக்கிறான், இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் குடிக்கிறாரு, எங்கள் அண்ணன் குடிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் மெயில் பண்ணாதீங்க. இதில் எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவர்கிட்ட சொல்லுங்க. அவர்கிட்ட பேசி எங்க நம்ம அனுப்பலாமா தம்பி, நம்ம அனுப்பலாமா அப்படின்னு பேசி அவருடைய சம்மதத்தோட நீங்கள் மெயில் பண்ணுங்க. அப்பதான் இது செல்லும். இல்லைன்னா வழக்கம் போல குடிப்பவருக்கு தெரியாமலும் கலந்து கொடுக்கலாம், அந்த கேட்டகரியில் நம்மளும் வந்துடுவோம். That's not fact, that's not true. அவங்க மனசுல இருந்து உணர்றதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். மற்றபடி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. Thanks a lot for the hundred subscribers. இனி வரப்போகிறவங்களுக்கும் நன்றி. என்ன ஆதரித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும். ஓகே, பாய். ஆ அப்புறம் நம்ம அப்பப்போ சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னு சொன்னாதான் இது யூடியூப் வந்து நம்மளை டெவலப் பண்ணி விடுமா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டு ஒரு சின்ன பிட்டு இனிமேல்ட்டு ஆரம்பங்கள்லேருந்து போட ஆரம்பிக்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க. ஒரு உண்மையான விஷயம் இருக்குது. உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்றத நான் மனசார நம்புகிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குவாலிட்டியாக நல்ல விஷயங்களா சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? Thank you.